அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு செப்டம்பர் இருபதாம் தேதி. இன்னைக்கு பண்டிட் ஸ்ரீராம் ஷர்மா அவர் பிறந்த தினம் இன்று. ஆன்மீக குருவும் சிறந்த அறிவியல் அறிவியல் அறிஞரும் கூட சொல்ல முடியாது, சிறந்த அறிஞரும் தத்துவவாதியுமான பிரம்மரிஷி பண்டிட் ஸ்ரீராம் ஷர்மா அவருடைய பிறந்த தினம் இன்று. பிரம்மரிஷி அப்படின்னா இளையராஜாவை கூட சிவாஜி கணேசன் வந்து பிரம்மரிஷின்னு சொல்லுவார். உத்தரப்பிரதேசத்தில் ஆக்ரா அருகே ஆவல்கேடா என்ற கிராமத்தில் பிறந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபது வெள்ளிக்கிழமை. சிறுவயது முதலே தன்னுடன் படிக்கும் மாணவர்கள் மற்றும் தன்னை விட சிறு குழந்தைகளுக்கும் நல்ல குணாம்சங்களை குணாம்சங்கள் சுய அறிதல் குறித்து போதித்து வந்தார் இவர். இவர் கல்வி நிலையம் சென்று கற்றது குறைவுதான். இயல்பிலேயே அறிவு கூர்மை நிறைந்தவராகவும் இருந்ததால் வழக்கமான பாடத்திட்டம் வரையறைக்குள் தன்னை குறுக்கிக் கொள்ள முடியவில்லை. தீண்டாமை கொடுமைக்கும் ஆளாகி தொழுநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு குடும்பத்தையும் குடும்பத்தினர் எதிர்ப்பையும் மீறி மருத்துவ உதவி செய்தார். இளம் வயதிலேயே உடல் நலம், சுயசார்பு, கால்நடைகளை முழுமையாக வளர்க்கும் பாங்கு ஆகியன குறித்து பிரசுரங்களை கடைவீதிகளில் விநியோகம் செய்தார். பெண்களை பொருளாதார அடிப்படையில் சுயசார்பு கொண்டவர்களாக உயர்த்துவதிலும் வேலையில்லாத கிராம பகுதி இளைஞர்களுக்கு சுய தேடும் சுயதொழில் தேடும் வாய்ப்புகளை உருவாக்குவதிலும் தீவிர முனைப்புடன் செயல்பட்டார். பதினைந்து வயதில் இவருக்கு பண்டிட் மதன் மோகன் மாளவியா காசியில் காயத்ரி மந்திர தீட்சையை அளித்தார். அதன் பிறகு இவர் காயத்ரி மகா மந்திரத்தின் முக்கியத்துவத்தை அனைத்தையும் உணரச் செய்ய பல்வேறு முனைப்புகளை மேற்கொண்டார். சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று மூன்று முறை சிறை சென்றார். சிறையில் படிப்பறிவில்லாத சக கைதிகளுக்கும் கல்வி புகட்டினார். தானும் ஆங்கிலம் கற்றார். சுய தேடல், சுய விழிப்புணர்வு, மறுவடிவம் பெறுதல் ஆகியவற்றுக்கான பாதையை உருவாக்குவதில் தனது வாழ்வாள் வாழ்நாள் முழுவதையும் செலவிட்டார். ஊக்கமும் ஊக்கமூட்டும் இவரது சொற்பொழிவுகள் மக்களின் பிரக்ஞையை பிரக்ஞையை வெளிப்படைய வெளிப்படைய செய்தன. பெரிய அளவில் ஒரு சிலரின் நிதி மற்றும் பங்களிப்புகளால் அல்லாமல் அனைத்து தரப்பு மக்களின் பங்களிப்புகளையும் பெற வழிமுறையை பின்பற்றினார்.
ஒவ்வொருவரும் தன் நேரத்தில் ஒரு மணி நேரம் அளித்தல், நாளொன்றுக்கு வெறும் இருபது பைசா அளித்தல், ஒவ்வொரு நாளும் கைப்பிடி அளவு தானியம் அளித்தல் என சிறு துளிகளை பெருவெள்ளமாக பெருக்கெடுத்து பெருக்கெடுக்க செய்து லட்சக்கணக்கான மக்களை அகில உலக Gayatri Parivar, all work all world Gayatri Parivar என்ற ஒரே குடும்பமாக இணைய செய்தார். இன்னும் ஏராளமான உறுப்பினர்களுடன் உலகம் முழுவதும் இந்த அமைப்பு பரவி வருகிறது. அரவிந்தர் ஆசிரமம், திருவண்ணாமலை ரமணர் ஆசிரமம், ரவீந்திரநாத் தாகூரின் சாந்தி நிகேதன் ஆகிய இடங்களுக்கு சென்று தனது ஆன்மீக ஈடுபாட்டை மேம்படுத்திக் கொண்டார். சபர்மதி ஆசிரமத்தில் மகாத்மா காந்தியடிகளுடன் இணைந்து செயல்பட்டார். நான்கு வேதங்கள் ரிக், யஜூர், ஜாமம், அதர்வண வேதம் மற்றும் நூற்றி எட்டு உபநிடதங்கள், பதினெட்டு புராணங்கள், இருபது சுமிருதிகள் உள்ளிட்டவற்றை ஹிந்தியில் மொழிபெயர்த்தார். இந்த இந்து மார்க்கத்தை பற்றி படிக்கும் பொழுது ரொம்ப முக்கியமானது வந்து இதிகாசங்கள் ரெண்டு, ராமாயணமும் மகாபாரதமும். வேதங்கள் நான்கு, ரிக், யசூர், சாம, அதர்வணம். உபநிடதங்கள் நூற்றி எட்டு. நூற்றி உபநிடதங்கள் எத்தனை அப்படின்னு கூட கேள்வி எழுப்பப்படும். புராணங்கள் எத்தனை? பதினெட்டு புராணம். அதை வரிசைப்படுத்துவாங்க, அதை ரெண்டு கூறாக பிரிப்பாங்க, சில கூறுகளாக கூட பிரிப்பாங்க. அதே மாதிரி உபநிடதங்கள் பதினெட்டையும் நம்ம பார்க்கலாம். பிரக்ஞை, அதாவது சுமிருதிகள், இருபது சுமிருதிகள் உள்ளிட்டவற்றை இந்தியில் மொழிபெயர்த்தார். இந்த பங்களிப்புக்காக இவருக்கு வேதமூர்த்தி என்ற பட்டம் அளிக்கப்பட்டது. மானிட வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்கள், மூளையின் செயல்பாடு, பிரக்ஞை, குழந்தை உளவியல், மனநலம், உடல்நலம் குறித்து மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். சாது, ஆன்மீக விஞ்ஞானி, யோகி, தொலைநோக்கு சிற்பி, சீர்திருத்தவாதி என்றெல்லாம் போற்றப்பட்ட பண்டிட் ஸ்ரீராம் ஷர்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் எழுபத்தொம்போது வயதில் மறைந்தார். இந்த மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமையை நம்ம சந்தித்த மகிழ்ச்சியோட செப்டம்பர் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.